Hi, hello, good morning. இன்றைக்கி இந்த வீடியோவில் உங்கள் கூட நான் என்ன ஷேர் பண்ண போகிறேன்னு பார்த்தீங்கன்னா, என்னோடய வீட்டில் என்னோடய பூஜை ரூம் நான் எப்படி மெயின்டைன் பண்ணுறேன், எப்படி வச்சுருக்கேன்றதை உங்கள்கிட்ட ஷேர் பண்ண போகிறேன். ஃபஸ்ட் பார்த்தீங்கன்னா வீட்டில் முன்னாடி என்ட்ரு ஆனோடனே ஹால் இருக்கும். ஸோ ஹாலை ஒட்டி ஸ்ட்ரைட்டாக ஒரு ரூம் இருக்கும். அந்த ரூமோட ஒட்டி ஒரு கபோர்டு கொடுத்துருப்பாங்க. ஸோ இந்த வீட்டில் பார்த்தீங்கன்னா பூஜை ரூமுன்றது தனியாக எதுவுமே கிடையாது. ஸோ இந்த கபோர்டுக்குள்ளே தான் நான் என்னோடய பூஜை ரூமை நான் அரேஞ்ச் பண்ணியிருக்கேன். ஸோ ஹாலோட ஒட்டி நேராக ஸ்ட்ரைட்டாக உள்ள ரூம் வரும். அந்த ரூம்குள்ளே இந்த கபோர்டுக்குள்ளே நான் பூஜை ரூம் ரெடி பண்ணியிருக்கேன். ஒரு குட்டியான பூஜை ரூம் தான், ரொம்ப பெருசெல்லாம் கிடையாது. ஸோ இந்த வீட்டுக்கு ஏற்ற மாதிரி சின்னதாக அழகாக வச்சுருக்கேன். ஃபஸ்ட் பார்த்திங்கன்னா ரெண்டு, அதாவது மேலேயும் செல்ஃப் இருக்குது, கீழே செல்ஃப் இருக்குது. என்கிட்ட ஃபோட்டோஸ் வந்து அதிகமாக இருக்கிறதுனால நான் ரெண்டு செல்ஃப்லேயுமே வந்து ஃபோட்டோஸ் வச்சு பூஜை பண்ணியிருக்கேன். ஃபஸ்ட்டு வந்து இப்போ மேலே பார்த்துடலாம். மேலே பார்த்தீங்கன்னா அம்மன் ஃபோட்டோஸ் எல்லாம் வச்சுருப்பேன், கூடவே விநாயகர் ஃபோட்டோஸ் இருக்கும். ஸோ மேலே இருக்க அந்த ஃபோட்டோ பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் அந்த ப்ளூ கலர் வந்து அந்த அம்மன் பார்த்தீங்கன்னா நான் வந்து ஒடிசாவில் இருக்கும் பொழுது அங்கே வாங்கின ஃபோட்டோ அது. ஸோ அந்த ஃபோட்டோ அது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அம்மன் ஃபோட்டோஸ் அதுவுமே கீழே பார்த்தீங்கன்னா அதுவுமே அதே அங்கே ஒடிசாவில் இருக்க ஃபோட்டோஸ் தான், ஒடிசாவில் வாங்கின ஃபோட்டோ தான் அதுவுமே. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அங்கே வந்து ஒரு ரெட் கலர் துணி போட்டு மூடி வச்சுருப்பேன். அது பார்த்திங்கன்னா விநாயகர், இந்த வருஷத்தோட விநாயகர் அது. ஸோ ஏன் அப்படி வச்சுருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, ஸோ நிறைய நான் வேண்டுதல் வச்சுருக்கேன். ஸோ அதுக்காக வேண்டி அவரை நான் க்ளோஸ் பண்ணி வச்சுருக்கேன். என்னோடய வேண்டுதலெல்லாம் நிறைவேறின பிறகு அவரை கொண்டு போய் நெக்ஸ்ட் இயர் கரைச்சிட்டு வரலான்ற வேண்டுதலோடு நான் வேண்டி வச்சுருக்கேன். நெக்ஸ்ட் பார்த்திங்கன்னா ஒரு குபேரர் வச்சுருப்பேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இது பார்த்திங்கன்னா இதில் வந்து பாப்பாவோட சலங்கை பூஜை அன்னைக்கு அதாவது நெல் மேலே அதாவது கால் வச்சு அது மேலே சலங்கை கட்டுவாங்க. ஸோ அந்த நெல் தான் அது. ஸோ அதை வந்து வீட்டோடைய பூஜை அறையில் வைக்க சொல்லியிருந்தாங்க. ஸோ அதனால் பூஜை அறையில் வச்சுருக்கேன். ஸோ அதுதான் நெல். அது பாப்பாவோட சலங்கை பூஜை அன்னைக்கு நெல் யூஸ் பண்ணி பாப்பாவுக்கு சலங்கை கட்டாங்க காலில். ஸோ அதோட நெல் தான் அது. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா முன்னாடி வந்து விளக்கெல்லாம் வச்சுருப்பேன். குட்டி குட்டி விளக்கு. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த தண்ணி ஊற்றுனா எரியும்ல, ஸோ அந்த விளக்கு அது. ஸோ அது வந்து கொஞ்சம் ஜஸ்ட் ஒரு பார்க்க நல்லா இருக்குமேன்னு வச்சேன். மேலே பார்த்தீங்கன்னா அவ்வளோதான். ரெண்டு பக்கம் ரெண்டு மயில் இறகு இருக்குது. இந்த மயில் இறகு பார்த்தீங்கன்னா நான் இந்த டைம் வந்து திருச்செந்தூர் போயிருந்தோம், அப்போ வந்து வாங்கிட்டு வந்தேன் மயில் இறகு. நெக்ஸ்ட்டு கீழே வரலாம். கீழே பார்த்தீங்கன்னா காமாட்சி அம்மா விளக்கு வச்சுருப்பேன். கூடவே பக்கத்தில் பார்த்தீங்கன்னா தண்ணிக்கு ஒரு இது வச்சுருப்பேன். அதுக்கப்புறம் அரிசி போட்டு அது மேலே காயின் போட்டு வச்சுருப்பேன். நெக்ஸ்ட் இந்த பக்கம் பார்த்திங்கன்னா சரஸ்வதி வச்சுருப்பேன். அதுக்கப்புறம் இந்த அதாவது இந்த சுவாமி பார்த்திங்கன்னா இப்போது ரீசனாக வாங்கினது. நெக்ஸ்ட் பார்த்திங்கன்னா இந்த வேல் ரொம்ப கொஞ்ச நாளாக பார்த்திங்கன்னா நான் ரொம்ப முருகர், எப்படி சொல்கிறது, முருகர் மேலே ரொம்ப பிரியமாயிட்டேன், என்னவோ தெரியல. ஸோ அதனால் நான் வந்து இப்போ போகிற இடத்துலலாம் மேக்ஸிமம் நான் போகிற கோயிலெல்லாம் பார்த்தீங்கன்னா முருகர் கோயிலாக தான் இருக்குது இப்போது. அதுவும் போயிட்டு வரும்போது ஒரு வேல் இல்லாமல் வரதில்லை, குட்டியாக ஒரு வேலெலாம் வாங்கிட்டு வந்துடுவேன். இது பார்த்திங்கன்னா இங்கே வந்து ரத்னகிரியில் ஸோ வாங்கின முருகர் இது வேல் அது. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா இது பார்த்திங்கன்னா திருச்செந்தூரில் வாங்கினது. இன்னொன்று பார்த்திங்கன்னா வேறு எங்கே ஒரு இடத்துல வாங்கினேன், எனக்கு சரியாக ஞாபகம் வரல. ஸோ வந்து நான் வேல் வாங்காமல் வரத்தில் எந்த முருகர் கோயில் போனாலும் ஸோ அந்த மாதிரி. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு தட்டு மேலே பருப்பு வச்சு அதுக்கப்புறம் விளக்கு வச்சு ஒரு விளக்கு ஏற்றிருப்பேன். ஸோ எல்லாமே ஒரு வேண்டுதலுக்காக தான். ஸோ நமக்கு இருக்கக்கூடிய கஷ்டங்கள்லாம் சீக்கிரமாக சரியாகணுன்ற ஒரு முழு நம்பிக்கையோடு நான் விளக்கு வச்சு சாமி வேண்டிட்டு வந்துட்டுருக்கேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கேயும் ஃபோட்டோஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா அம்மன் ஃபோட்டோஸ் இருக்கும். இது பார்த்திங்கன்னா அதாவது அன்னலக்ஷ்மி இவங்க. ஸோ அந்த அன்னலக்ஷ்மி ஃபோட்டோ இருக்கும். அதுக்கப்புறம் மேலே பார்த்தீங்கன்னா விநாயகர், சரஸ்வதி, லக்ஷ்மி, இந்த பக்கம் வந்து பெருமாள் இருப்பார். ஸோ அந்த மாதிரி ஒரு ஃபோட்டோஸ் வச்சுருப்பேன். அதுக்கப்புறம் கீழே பார்த்தீங்கன்னா பெருமாள் இருப்பாங்க. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா முருகர், ஸோ சிவன் பெருமான். அப்புறம் இந்த விநாயகர் பார்த்தீங்கன்னா இது ரொம்ப வந்து இது பெரிய கதையாக இருக்குங்க இந்த விநாயகருக்கு. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த விநாயகர் என்கிட்ட ஒரு 4 இயர்ஸ் பக்கமாகவே இருக்கிறாங்க. இது ஒரு விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு நான் வாங்கின விநாயகர். பூஜையெல்லாம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் என்னன்னு பார்த்தீங்கன்னா இதை விடுறதுக்கு எனக்கு மனசு இல்லை, எனக்கும் சரி பாப்பாக்கும் சரி. ஸோ நல்லா இருக்குமா நம்மளே வச்சுக்கலான்ட்டு நான் அந்த விநாயகர் நான் கரைக்காமல் நானே வச்சுட்டேன். பட் அது கரெக்டாக என்னன்றது எனக்கு தெரியல. பட் எனக்கு இந்த விநாயகரை எனக்கு கூடவே ஒரு 4 இயர்ஸாகவே நான் பூஜை ரூமில் வச்சு பூஜை பண்ணிகிட்ருக்கேன். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு விளக்கும் பார்த்தீங்கன்னா அம்மா எனக்கு கல்யாணத்துக்கு சீர் கொடுத்த விளக்கு. ஸோ அது அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே தட்டு இதுலலாம் பார்த்தீங்கன்னா ஊதுபத்தி அது ஏற்றுறது. அப்புறம் இந்த சங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இதுவும் ஒரு சில இடத்துல வாங்கினது. அப்புறம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வந்து நான் இந்த பித்தளை பாத்திரன்றதுனால கொஞ்சம் கழுவுறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. பட் அழுத்தி தேய்ச்சா க்ளீன் ஆகிடும். பட் எனக்கு அழுத்தி தேய்க்க முடியல. ஸோ அதனால் கலர் அப்படி இருக்குது, மற்றபடி ஒன்றும் இல்லை. இது என்னுடைய சின்ன பூஜை ரூம் வீடியோ தாங்க. ஸோ இதுதான் என்னுடைய பூஜை ரூம். எப்படி இருக்குன்றது கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கும் ரொம்ப நாள் ஆசை பூஜை ரூமில் வந்து சில்வரில் வாங்கி பூஜை சாமான்கள்லாம் வச்சு பூஜை பண்ணணும்னு ஆசை. பட் அதுக்கான நேரமும் காலமும் என்ன எனக்கு வந்து வரல. ஸோ கண்டிப்பாக இது எனக்கு ரொம்ப நாள் ஆசை, கொஞ்சம் வருஷக்கணக்கான ஆசைன்னு சொல்லலாம். அதுக்கான நேரம் காலம் வரல, கண்டிப்பாக வரும். வர அப்போது நான் வந்து சில்வரில் பூஜை ரூம் சாமான்கள்லாம் வாங்கி சாமி பக்கம் வச்சு எனக்கு பூஜை பண்ணணும்னு ஆசை. ஸோ அதையும் கூடிய சீக்கிரம் நடக்கும்.
ஸோ இந்த தாங்க என்னுடைய பூஜை ரூம். என்னுடைய குட்டி பூஜை ரூம் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். இது சைடெல்லாம் பார்த்தீங்கன்னா எண்ணெய் வச்சுருப்பேன், கற்பூரம் வச்சுருப்பேன். இது பார்த்திங்கன்னா பன்னீர். ஸோ இந்த சைடு பார்த்திங்கன்னா குங்கும மஞ்சள், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இதில் திருநீர், இதில் வந்து குங்குமம் வச்சுருப்பேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சாமி ரூமில் வந்து பூஜை, அதாவது குங்குமம் இது இருக்குல்ல, அது பச்சை கற்பூரம் இருந்தால் ரொம்ப நல்லதுன்னு சொல்லுவாங்க. ஸோ அதனால் ஒரு பாக்ஸ் எப்பவுமே பச்சை கற்பூரம் வாங்கி வச்சுருப்பேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அது குங்குமப்பூ அதுவும் இருக்கணும்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் வந்து நான் யூடியூப்பில் பார்த்து ஒன்று ஒன் பை ஒன்னாக நான் கற்றுக்கிட்டு தான். ஸோ பூஜை ரூமுன்னு எடுத்துக்கிட்டு அதில் வந்து வாசனை திரவியங்கள் அதிகமாக இருக்கணும்னு சொல்லுவாங்க. அதில் ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா வெட்டி வேருங்க. ஸோ இந்த வெட்டி வேர் கண்டிப்பாக இருக்கும். கூடவே பார்த்திங்கன்னா பூஜை ரூமில் வந்து இது என்ன சொல்லுவாங்க, கல்கண்டு பார்த்திங்கன்னா தெரியும். கல்கண்டு எப்பவுமே ஒரு பேக்கெட் கல்கண்டு நான் பூஜை ரூமில் வச்சுருவேன். ஸோ கல்கண்டு மேலே வெட்டி வேர் வச்சுருக்கேன். ஸோ கீழே பார்த்தீங்கன்னா அதாவது பச்சை கற்பூரம் வச்சுருப்பேன். அப்புறம் குங்குமப்பூ வச்சுருப்பேன். ஸோ இது ரெண்டும் மெயின். அப்புறம் பன்னீர் இருக்கும். ஸோ இதெல்லாம் கண்டிப்பாக பூஜை ரூமில் இருக்கிறது ரொம்ப நல்லதுன்னு யூடியூப்பை பார்த்து நான் கற்றுக்கிட்டு ஒன் பை ஒன்னாக வாங்கி வச்சுருக்கிறேன். ஸோ இதுதாங்க என்னுடைய பூஜை ரூம் டூர். எப்படி இருந்தது கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ இதோட நான் கம்ப்ளீட் பண்ணிக்கிறேன். நாளைக்கு இதே மாதிரி வேறு ஒரு இன்ட்ரெஸ்டான வீடியோவில் உங்களை பார்க்குறேன். நிறைய பேர் பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டீங்க. ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நாளைக்கு சூப்பரான வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங். டாடா, பை.